Welcome to vibe with Aadhu. இன்னைக்கு நம்ம சுவையான டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது கோதுமை ரவை அடை. பெரும்பாலும் கோதுமை ரவையில் எல்லாரும் உப்புமா தான் செய்வாங்க. சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. இது போல் அடை பண்ணுறதுனால எல்லாரும் சாப்பிடுவாங்க, நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த அடை செய்யறதுக்கு ஒரு டம்ளர் துவரம்பருப்பு, ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு, 3/4 டம்ளர் உளுந்து. இதை நல்லா 2-3 தடவை கழுவி ஊற வச்சிடலாம். உளுந்து பருப்பு எல்லாம் நல்லா அலம்பிட்டு வந்துட்டேன். இது நல்லா தாராளமாக தண்ணி ஊற்றி ஊற வைக்கலாம். பருப்பு நல்லா ஊறணும், தண்ணி தாராளமாக விடுங்க. அடைக்கு நம்ம காரத்துக்கேற்ப ஒரு 4-5 பச்சை மிளகா, 3 பேடிகை சில்லி சேர்த்துருக்கேன். பாருங்க, இந்த மிளகாயும் சேர்த்து ஊற வச்சிடலாம். அரைக்கிற போது நல்லா அரைப்பட்டுடும். இந்த பருப்பு நல்லா 2 மணி நேரம் ஊறட்டும். அடை எப்படி செய்யறதுன்னு காட்டுறேன். பருப்பு நல்லா 2 மணி நேரம் ஊறி இருக்கு. இதுக்கு நம்ம ரைஸு சேர்க்கல. இதுக்கு நம்ம வெறும் ரவையை தான் சேர்த்து அடை செய்ய போறோம். இந்த ரவையை அரைக்க வேண்டாம். ஒரு நல்லா பாருங்க, ஒரு டம்ளர் பருப்பு எடுத்திருந்தோம் எல்லா இதுவும். அதே போல ரவையும் ஒரு டம்ளர் அளவு அதே டம்ளர்ல எடுத்திருக்கோம். ரவையை ஒரு தடவை நல்லா கழுவி கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் பருப்பு அரைக்கிற வரைக்கும் ரவை ஊறினா போதும். ரவை பாருங்க, நல்லா ஒரு தடவை கழுவிட்டு வந்துட்டேன். கொஞ்சமா தண்ணி ஊற்றி, இவ்வளோ தண்ணி ஊற்றினா போதும். இந்த ரவை ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம இந்த மிளகா வத்தலை ஃபர்ஸ்ட் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். மிளகா வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இதை ஃபஸ்ட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பருப்பு போட்டு அரைக்கலாம். மிளகாயை அரைச்சிட்டு வந்திருக்கோம். இதோட கொஞ்சம் கொஞ்சமாக பருப்பு போட்டு கெட்டியாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இவ்வளோ கெட்டியாக அரைச்சிக்கலாம். அடமாவை பருப்பை மட்டும் அரைச்சிட்டு வந்திருக்கேன். ஒரு இதை அரைச்சிட்டு வந்துட்டு ரெண்டாவது தடவையும் பருப்பு இருக்கு அரைச்சிட்டு வந்துடுறேன். அதை பருப்பை நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம். இதில் ஊற வச்ச கோதுமை ரவையை அப்படியே சேர்த்துக்கலாம். நல்லா கையாலேயே பிசைஞ்சு கலக்கி விட்டுருவோம்.
ரைஸே சேர்க்கல, சுகர் பேஷண்ட்டெல்லாம் கூட செஞ்சு தாராளமாக சாப்பிடலாம் இந்த அடையை. ஜார் கழுவின தண்ணியை கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை பொடியாக கட் பண்ணின கொத்தமல்லி இலை சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெருங்காய பவுடர் போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். தேவைப்பட்ட கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க, ரொம்ப கெட்டியாக இருக்கு. அரை மணி நேரம் ரெஸ்டிங் டைம் கொடுத்துடலாம். இதுக்கு அடை பண்ணுற போது காட்டுறேன். இதுக்கு தேவையான எல்லாம் போட்டாச்சு. நம்ம ஒரு அரை மணி நேரம் ரெஸ்டிங் டைம் கொடுத்துடலாம். நல்லா மாவும் ரவையும் நல்லா ஊறி இருக்கு. நான் இதுல இருந்து பாதி மாவு, தேவையான மாவை மட்டும் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணியா கரைக்க கூடாது. இப்ப அடை செய்யலாம். கல் நல்லா காஞ்சிருக்கு, நம்ம அடை ஆத்துக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு செய்யுங்க. எவ்வளோ நல்லா வருது பாருங்க. நல்லா வந்திருக்கு, எடுத்துடலாம். சுவையான கோதுமை ரவை அடை ரெடி ஆயிடுச்சு. உப்புமானாலே பயந்து ஓடுறவங்களுக்கு கோதுமை ரவையில இது போல அடை செஞ்சு கொடுக்கலாம். வெயிட் லாஸுக்கும் இது ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ரைஸ் சேர்த்தாதான் இது போல கோதுமை ரவையில அடை பண்ணி சாப்பிடலாம். இது நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை போல புது புது வீடியோலாம் எங்கள் சேனல்ல வரும், நீங்க பார்க்கலாம்.